Chanakyaa International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact seven double three double eight two four two four two.
ஈரானின் அணுசக்தி நிலையங்களை அமெரிக்கா அழித்து விட்டதாக ட்ரம்ப் கூறிய நிலையில் அதற்கு ஈரானின் தலைவர் அயதுல்லா அலி கமேனி மறுப்பு தெரிவித்துள்ளார். ஈரான், அமெரிக்கா ஆகிய இரு நாடுகளுக்கும் இடையில் அணு ஆயுத திட்டம் குறித்து மறைமுக பேச்சுவார்த்தை ஐந்து சுற்றுகளாக நடைபெற்றது. ஜூன் மாதம் இஸ்ரேலும் அமெரிக்காவும் சேர்ந்து ஈரானின் அணு ஆயுத தளங்கள் மீது தாக்குதல் நடத்தின. இதனால் அணு ஆயுத ஒப்பந்தம் குறித்த பேச்சுவார்த்தை தடைப்பட்டது. கடந்த வாரம் காசாவில் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையே போர் நிறுத்தம் தொடங்கியது. இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட காரணமாக இருந்த ட்ரம்புக்கு இஸ்ரேல் நாடாளுமன்றத்தில் பாராட்டு விழா நடந்தது. அதில் பங்கேற்று பேசிய ட்ரம்ப், ஈரானுடன் அமெரிக்கா அமைதி ஒப்பந்த பேச்சுவார்த்தை நடத்த முடிந்தால் அது நன்றாக இருக்கும் என கூறியிருந்தார். அதற்கு பதிலளித்துள்ள ஈரான் தலைவர் அயதுல்லா அலி கமேனி, ட்ரம்ப் தன்னை ஒரு டீல் மேக்கர் என சொல்கிறார். ஆனால் ஒரு ஒப்பந்தம் வற்புறுத்தலின் பேரில் நடந்தால் அது ஒப்பந்தமே இல்லை, ஒரு மிரட்டல் என்று சாடியுள்ளார். அதைத் தொடர்ந்து ஈரானின் அணுசக்தி மையங்களை குண்டு வீசி அழித்துவிட்டதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பெருமையுடன் கூறி வருவது பற்றிய கேள்விக்கு பதிலளித்த கமேனி, ஈரானின் அணு ஆயுத மையங்களை அழித்ததாக கனவு காணுங்கள். ஈரானுக்கு அணுசக்தி வசதிகள் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அமெரிக்காவிற்கும் அதற்கும் என்ன சம்பந்தம் என்று கேள்வி எழுப்பியுள்ளார்.